வணக்கம் விவர்ஸ், இது வந்து காளியம்மன் கிரீடம். மொத்தம் 2.25 அடி வரும். அதில் ஸ்கேல் வச்சுருக்கேன். 2.25 அடி நாகத்தோடு வரும். நாகத்துக்கு முன்னாடியே நகாஸ் பண்ணியாச்சு. நான் உள்ள இந்த மாதிரி பாந்தில் டிசைன் பண்ண முடியாதுங்கிறதுனால முன்னாடியே நம்ம டிசைன் பண்ணியாச்சு. இது பாதி அளவுக்கு, பாதி இல்லை காவாசி தான் முடிஞ்சிருக்கு. அடுத்தது இதெல்லாம் டிசைன் பண்ணணும் நம்மளுக்கு. காது மடல், சுடர், ஃபுல் டிசைன் பண்ணோன்னா அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். நாக கிரீடம் வந்து நகாஸ் பண்ணியாச்சு, இப்போ டிசைன் பண்ணியாச்சு. பார்க்கலாம். இது வந்து மயான காளிக்கு உள்ளது. மகரண்டள்ளின்னு தருமபுரி மாவட்டத்துக்கு உள்ளது. ரொம்ப ஃபேமஸான கோயில். நல்லா காட்டுக்கு நடுவில் இருக்கும் கோயில் மயான காளி. இது வந்து உயரம் 2.5 அடி, 2.25 அடி வரும். அதனால் கொஞ்சம் ஹைட்டு காமிக்க முடியல, இவ்வளோ தூரத்தில் தூக்கி வச்சாச்சு. இது கலிங்க திலகம். இது இந்த இடத்துல வரும். இந்த இடம் தனியாக விட்டுருக்கு. அதை சொர வச்சு ஊதணும். அதில் வச்சு அதுலேருந்து வந்து கொஞ்சம் தொங்கும், கொஞ்சம் தொங்க விடலாம். அதில் வந்து மணியும் தொங்க விடலாம். மணி தொங்க விட்டால் நல்லாயிருக்கும் பார்க்க. அப்படியே நாகம், நாகத்துக்கு வந்து இந்த நாக்கு இருக்குது. நாக்கு வந்து வச்சு ஊதணும், நல்லா வளைக்கணும். ஊதுன பிறகு தான் நாகத்தோட நாக்கை வந்து அழகாக வளைச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
இது நாகத்துக்கு கிரீடம் மாதிரி. இது எல்லாத்தையும் வச்சு ஊதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறேன், காமிக்கிறேன். வணக்கம் வியூவர்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து மகரண்டளி, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள மகரண்டளி அந்த ஊரில் மயான காளி அந்த அம்பாளுக்கு நம்ம கிரீடம் செஞ்சுருக்கோம் வெள்ளியில். அதான் பார்க்குறீங்க. இது முழுக்க முழுக்க நம்மளே செஞ்சது தான். காது மடல், அதில் பச்சை கல், அப்புறம் நெத்தியில் திலக கல். இது கலிங்க திலகம். இதுலேருந்து வந்து கொஞ்சம் தொங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேலே 5 தலை நாகம். கொஞ்சம் உயரம் கூட, 2.25 அடி அது. அதனால் கிட்டேருந்து எடுக்க முடியல ஃபுல்லாக. அதை இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் உங்களுக்கு. இப்போ நாகத்தை காமிக்கிறேன். நாகத்துக்கு கிரீடம், நாக்கு வச்சாச்சு. நாகத்தோட முகம். இதில் மணி, படம், சுடரோடு சேர்த்து கிரீடம். இப்போ வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். மகரண்டளி, மாரண்டளின்னு பேர். தர்மபுரி மாவட்டத்தில் இருக்குது. மயான காளியம்மன் அவங்களுக்கு தான் நம்ம வந்து நாக கிரீடம் செஞ்சுருக்கோம். கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கோயில் ரொம்ப அழகான கோயில். இப்போ சாமியை பார்க்குறீங்க நீங்கள். சாமிக்கு மேலே இப்போ கிரீடம் இருக்கிறதையும் பாருங்கள்.
நல்லா அழகாக அமைஞ்சிருச்சு. நான் சொல்ல கோயிலில் உள்ளவங்களே பார்த்துட்டு சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் எல்லாமே இருப்பாங்க. அவங்க சாமி, இவங்க தான் அந்த இதை செய்ய சொன்னவங்க. நல்ல பாராட்டுகள்லாம் நிறைய கிடச்சிச்சு கோயிலில். நல்லா நல்லா செஞ்சுருக்கீங்கன்னு. இவங்க தான் சாமி. இங்கே அருள்வாக்கு சொல்கிறதுலேருந்து கோயிலில் அனைத்தும் எல்லாமே அவங்க தான். அவங்க வந்து மாதந்தோறும் வந்து வெள்ளி, செவ்வாய், அப்புறம் வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்க. நம்ம எதுவுமே பேச தேவையில்ல, அங்கே போய் உட்காந்தாவே அவங்களே எல்லாமே சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோயில். டைம் இருந்தால் நீங்களும் எல்லாம் போய் பாருங்கள். நன்றி.